அடுத்தது புரோக்கரிங் பண்ணுவாங்க. வீட்டுல வீட்டுல புரோக்கரிங் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கடா, ஒரு வீடை வந்து காட்டி கொடுப்பாங்க. காட்டிட்டு இந்த வீடுக்காக வேண்டி எனக்கு நீங்க கமிஷன் தரணும். எப்படி கமிஷன்? அந்த வீட்டுட ஒரு மாத வாடகையை ரெண்டு தரப்பு கிட்ட இருந்து எடுப்பான். இவர் யாருட வீடோ அவர்கிட்ட இருந்து ஒரு மாச வாடகை, யாருக்கு அறிமுகப்படுத்துறாரோ அவர்கிட்ட இருந்து ஒரு மாச வாடகை. இந்த ரெண்டு பேருக்கிட்ட வாடகை எடுக்கிறது இருக்குதே, இது மார்க்கத்துல ஹராங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இவர் யாரை வந்து வீட்டை அறிமுகப்படுத்துறாரோ அவர்கிட்ட இருந்து எடுக்கலாம், அறிமுகப்படுத்தப்பட்டவர்கிட்ட இருந்து எடுக்கலாம், இது பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. இது பிரச்சனை. எப்படி பிரச்சனை தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில வர்த்தகங்களை வந்து தடை செய்யறாங்க. எப்படி என்றா, ஒரு வர்த்தக பொருட்கள் வருது, சந்தைக்கு வர்றதுக்கு முன்னாடி இடையில சிலர் என்ன செய்வாங்க, வர்த்தகர்களை நேரடியா சந்திச்சு பொருட்களை வந்து கைமாத்தி கொள்வாங்க. இப்படி இடைத்தரகர்களாக நின்று சந்தைக்கு செல்ல செல்வதற்கு முன்பாக பொருட்களை கைமாத்தி கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்று வருது. எதுக்கு தடை செய்யறாங்க தெரியுமா? விலையை தானா தாறுமாறா ஏத்துறாங்க அவங்க. இடையில இருந்து தேவையில்லாம எந்த ஒரு முயற்சியும் இல்லாம சும்மா விலையை ஏத்துறதுக்காக வேண்டி பொருளை வாங்குறது, அவர்கிட்ட இருந்து வாங்கி இவர் ஒரு லாபத்தை வச்சு இன்னொருத்தருக்கு விற்கிறது. சந்தைக்கு வருவதற்கு முன்னாடி சந்தையில வச்சு வேணுமெண்டா புரோக்கர் பண்ணுங்க. சந்தைக்கு வந்துருச்சு, சந்தைக்கு வந்தா சந்தையில எல்லாத்துக்கும் என்ன செய்யும், விலை அறிமுகமாகும். இதுதான் விலைன்னு தெரியும். இவரை போல இன்னும் புரோக்கர்ஸ் இருப்பாங்க. அப்படி விலையை தீர்மானிக்கிறதுல பிரச்சனை கிடையாது. இவங்க எப்படி பிரச்சனை பண்ணுவாங்க, சந்தைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இடையில பேசிக்கொள்வாங்க. பேசிட்டு பொருளை எடுத்து சந்தை விலையை விட அதிகமாக விலையை நிர்ணயம் செய்வதற்காக வேண்டி முயற்சி செய்வார்கள். பதுக்கலாம், பொருளை எடுத்து பதுக்கிடுவாங்க. இல்ல சப்ளை இல்லைன்னு காட்டுவாங்க. நேச்சுரலா வர்ற சாமானத்தை பொருட்களை இல்லைன்னு பதுக்கி விலையை உயர்த்தலாம். இந்த மாதிரி சில பித்தலாட்டங்கள் பண்றதுனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுக்கிறாங்க. இந்த மாதிரி செய்தியை தடுக்கிறாங்கன்றது புகாரில இந்த செய்திகள் வருது. ரசூலா சொல்றாங்க, வலா தனாஜசு, நீங்கள் விலையை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தேவையில்லாமல் விலையை உயர்த்தாதீர்கள். சும்மா தேவையே இல்லை, சந்தைக்கு வர்றதுக்கு முன்னாடி வேணுமென்றே நீங்கள் தேவையில்லாமல் விலையை உயர்த்தாதீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, யாரு வீட்டுக்கு சொந்தக்காரரோ அவர்கிட்ட இருந்து காசை பெற்று பெற்றுக்கொண்டு அவருக்கு வீடு வந்து அவர்கிட்ட வீடு ஒருத்தருக்கு கூலிக்கு கொடுக்கறதுக்கு ஒருத்தரை தேடுறதா இருந்தா ஒரு பக்கத்துல காசு எடுத்தா நியாயமான ஒருத்தரை வந்து தேடி கொடுப்பாரு. ஏன்? இவருக்கு வேணும் வீடு வந்து கூலி கொடுக்கணும், இவருக்கு தேவையான ஆளை இவருக்கு நம்பகமான ஒருத்தரை வச்சு நீங்க உங்களுக்கு கூடையான கூலிக்கு நான் ஒருத்தரை எடுத்தாருன்னு சொல்லி அவருக்கு தேடி கொடுப்பாரு. இவர் என்ன செய்யறாரு, கூலிக்கு யாரு ஊடு எடுக்கிறாரோ அவரையும் போயிட்டு சந்திக்கிறாரு. சந்திச்சு உங்களுக்கு எவ்வளவுக்கு தேவை, எனக்கு வந்து பத்தாயிரத்துக்கெல்லாம் இயலாது, எட்டாயிரத்துக்கு வாரமாய்க்கு அதை குறைச்சி தாங்கன்னுவாரு. அப்படி இவர்கிட்ட வருவார். வந்து பத்தாயிரத்துக்கு போவே போகாது போங்க அப்படின்னுவாரு. இவர் பத்தாயிரத்துக்கு ஓகே பண்ணிப்பாரு, பத்தாயிரத்துக்கு போவே போகாது போங்க, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுக்கிறீங்களா ஒருத்தரை பேசி தரேன்னுவாரு.
சம்பந்தப்பட்ட ஊடு கொடுக்கிறவன் எடுக்கிறவன் ஒரு விலைக்கு பேசி வந்து தீர்மானிச்சு ரெண்டு தரப்புல இவர் லாபம் எடுத்தா பிரச்சனை இல்லை. நான் ஊடு சொந்தக்காரர், நான் வந்து கூலிக்கு இருக்க போறவங்க, நீங்க பேசி ஒரு கூலியை சொல்லுங்கம்மா, நான் வந்து ரெண்டு தரப்புல இருந்து எனக்கு அதுக்காக ஒரு கமிஷனை தாங்கன்னு சொன்னா நோ ப்ராப்ளம். இவர் என்ன பண்றாரு, இவர்கிட்ட தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு ஏத்துவாரு, அவர்கிட்ட தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக இறக்குவாரு. நியாயம் இல்லாத முறையில ஒண்ணு இவருக்கு துரோகம் பண்ணுவாரு, இல்லைன்னா அவருக்கு துரோகம் பண்ணுவாரு. இப்படி துரோகம் பண்ணக்கூடிய நிலையில் ரெண்டு தரப்புல இருந்து என்ன செய்யறாங்க, புரோக்கர் ஃபீஸை எடுக்கிறாங்க. இது ஒரு துரோகம் என்ற அடிப்படையில, ஒரு ஏமாற்றம் என்ற அடிப்படையில இது மார்க்கம் தடுக்குது. எப்படி செய்யலாம்? சம்பந்தப்பட்ட ஆளுக்கு யாரு வீடு ஒருத்தர் வாடகைக்கு தேடுறாரு, வாடகைக்கு தேடுறவர்கிட்ட பேசுறோம், எனக்கு வந்து வீடு வந்து வாடகைக்கு தேவை, அப்படி தேவையா, எவ்வளவு ரூபாய்க்கு நீங்க பாக்குறீங்க என்று கேட்கணும். நான் இன்ன இந்த விலைக்கு தான் பாக்குறேன், இந்த விலைக்கு நீங்க எனக்கு பார்த்து தந்தீங்கன்னா உங்களுக்கு வாடகையில நான் அமௌண்ட் தர மாட்டேன், நீங்க பார்த்து தந்ததுக்காக வேண்டி ஒரு புரோக்கர் ஃபீஸ் வேறையா தரேன். வாடகை பத்தாயிரமா இருக்கட்டும், நான் தர்ற புரோக்கர் ஃபீஸ் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான், ஐயாயிரம் ரூபாய் தான் தருவேன். இப்ப இவர் என்ன பண்ணுவாரு, மேக்சிமம் இவர் கேட்ட பிரைஸுக்கு என்ன செய்வாரு, வீடுகளை தேடி நியாயமான உணர்வோட அதை கொண்டு போயிட்டு கையில சேர்ப்பாரு. இப்படி செய்யாம ரெண்டு தரப்புலையும் கமிஷன் எவ்வளவு தூரத்துக்கு விலையை கூட்டேலுமோ, வீட்டுட விலையை கூட்டேலுமோ, எட்டாயிரம் ரூபாய் வீட கூட இவர்கிட்ட புரோக்கர் ஃபீஸ் எடுக்க பத்தாயிரம் ரூபாய் ஆக்குறதுக்கு இவருடைய பேச்சை பயன்படுத்துவாரா இல்லையா? இப்படி பயன்படுத்துற ஒரு ஏமாற்றம் இந்த புரோக்கர் வேலை நடக்குது. இது வீட்டில் நடந்தாலும் சரி, சந்தையில் நடந்தாலும் சரி, அனாவசியமான முறையில் விலையை உயர்த்தி காட்டி ஏமாற்றம் செய்வதற்காக வேண்டி புரோக்கர் செய்வாங்கன்னு சொன்னா அது கூடாது என்று இஸ்லாம் சொல்லுது. மத்தபடி இந்த பத்த இல்லாத முறையில் வீடு வந்து யாரு சொந்தக்காரரா இருக்கிறாரோ அவர்கிட்ட மாசம் கூலியை பேசிக்கோங்க. யாரு வந்து வாங்குறாங்களோ, வீடு எடுக்க போறாங்களோ கூலிக்கு, அவங்க கிட்ட குறிச்ச ஒரு தொகையை பேசி வீடு எடுப்பீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரையும் ஏமாத்தாத மாதிரி ஆகிரும். அல்லது ரெண்டு பேரையும் பேச விட்டு கூலிய ஒரு ரேஞ்சை விளங்கி கொள்றது, இவர் இந்த ரேஞ்சில் பாக்குறாரு, இவர் இந்த ரேஞ்சில் பாக்குறாரு, இந்த சந்திச்சு பேசிக்கோங்கப்பா, கூலியை பேசிட்டு எவ்வளவுன்னு சொல்லுங்க, இவ்வளவு கூலி பேசிட்டோம், ரெண்டு பேரும் மாசம் மாசம் தந்துடுங்க, நேரடியா கேட்கறது. இதுல ஏமாத்தம் இல்ல, பித்தலாட்டம் இல்ல, இது வட்டி என்ற அடிப்படையில் இல்ல, ஏமாற்றம் பித்தலாட்டம் என்ற அடிப்படையில் கூடாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.